வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக நான் மெர்சி சந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சிக்கிம் மாநில தினம் இன்று கொண்டாட்டம். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi வாழ்த்து. உலகின் ஐந்தாவது உயரமான சிகரமான மகாலுவை எட்டிய இந்தோ திபெத்திய எல்லை காவல் படை. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வாழ்த்து. வேகமாக வளர்ந்து வரும் பெரிய பொருளாதார நாடாக தொடர்கிறது இந்தியா. நடப்பு நிதியாண்டில் இந்திய பொருளாதாரம் 6.3% வளர்ச்சியடையும் என ஐநா அறிக்கையில் தகவல். பாகிஸ்தானுக்கு ஆதரவாக செயல்படும் விவகாரம். துருக்கி கல்வி நிறுவனங்களுடனான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை நிறுத்தி வைத்தன முன்னணி இந்திய பல்கலைக்கழகங்கள். வங்கி மோசடியில் ஈடுபட்டு வெளிநாடு தப்பிச் சென்ற வைர வியாபாரி நிரவ் மோடியின் ஜாமீன் மனு மீண்டும் நிராகரித்தது லண்டன் உயர்நீதிமன்றம். கல்வியை இறுக பற்றிக் கொண்டு முன்னேறுங்கள், தேர்ச்சி பெற முடியாதவர்கள் மனம் தளர வேண்டாம் என்றும் மாணாக்கர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுரை. பாமக மாவட்ட செயலாளர்கள் தலைவர்கள் கூட்டத்தில் அன்புமணி பங்கேற்கவில்லை. தேர்தலில் கூட்டணி வைத்தே போட்டி என கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் பேட்டி. சென்னையில் உள்ள டாஸ்மாக் மேலாண் இயக்குநர் இல்லம் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை. 1000 கோடி ரூபாய் முறைகேடு நடைபெற்றதாக எழுந்த புகாரில் நடவடிக்கை. 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியீடு. 93.80% பேர் தேர்ச்சி. வழக்கம் போல மாணவர்களை விட மாணவிகள் அதிக அளவில் தேர்ச்சி. 98.31% தேர்ச்சி பெற்று மாவட்டங்களில் சிவகங்கை முதலிடம்.
1867 அரசு பள்ளிகள் 100% தேர்ச்சி. கடந்த ஆண்டை விட நடப்பாண்டு 2.25% பேர் அதிக தேர்ச்சி. 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஆங்கிலத்தில் 99.46% மாணாக்கர்கள் தேர்ச்சி. அறிவியல் பாடத்தில் 10,838 மாணவர்கள் 100க்கு 100 பெற்றனர். 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 92.09 பேர் தேர்ச்சி. மாணவிகள் 95% மாணவர்கள் 88% தேர்ச்சி. +2 வேதியியல் பாடத்தில் ஒரே மையத்தை சேர்ந்த 167 பேர் 100க்கு 100 எடுத்த விவகாரம். மற்ற பாடங்களிலும் அந்த பள்ளி மாணவர்கள் நல்ல மதிப்பெண் பெற்றுள்ளதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் விளக்கம். தங்கத்தின் விலையில் மீண்டும் உயர்வு. சவரனுக்கு 880 ரூபாய் அதிகரிப்பு. பாகிஸ்தான் இனி தாக்குதல் நடத்தினால் கடுமையான பதிலடி கொடுக்கப்படும். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பேட்டி. ரஷ்யாவுடனான அமைதி பேச்சுவார்த்தையில் பங்கேற்கப் போவதில்லை. புட்டினை தொடர்ந்து ஜெலன்ஸ்கியும் அறிவிப்பு. இங்கிலாந்து சுற்றுப்பயணத்திற்கான இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி அறிவிப்பு. ஹர்மன்பிரீத் கவுர் கேப்டனாகவும் ஸ்மிருதி மந்தனா துணை கேப்டனாகவும் செயல்படுவார்கள் என BCCI அறிவிப்பு. ருமேனியாவின் புகாரெஸ்டில் நடைபெறும் சூப்பர் பெட் கிளாசிக் செஸ் போட்டி. இந்தியாவின் பிரக்ஞானந்தா முன்னிலை. தமிழ்நாட்டில் இன்று முதல் 3 நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். சிக்கிம் மாநில தினத்தை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சிக்கிம் மாநில மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், சிக்கிம் அதன் எல்லையற்ற இயற்கை அழகு, வளமான கலாச்சார பாரம்பரியம் மற்றும் மக்களின் அரவணைப்புக்காக பரவலாக போற்றப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் சுற்றுச்சூழல் மிக்க மாநிலமாக இயற்கையுடன் இணக்கமான சக வாழ்வை காட்டும் நிலையான வளர்ச்சிக்கு எடுத்துக்காட்டாய் அந்த மாநிலம் திகழ்வதாகவும் குடியரசுத் தலைவர் தெரிவித்துள்ளார்.
மேலும் சிக்கிம் மாநில மக்கள் செழிப்பு, நல்வாழ்வு, சிறப்பான எதிர்காலத்தை பெற வாழ்த்துவதாகவும் குடியரசுத் தலைவர் முர்மு தமது வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். சிக்கிம் அமைதியான அழகு, வளமான கலாச்சார மரபுகள் மற்றும் கடின உழைப்பாளி மக்களுடன் தொடர்புடையது என்று பிரதமர் narendramodi கூறினார். அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் சிக்கிம் மாநிலம் பல்வேறு துறைகளில் முன்னேற்றம் கண்டுள்ளதாக கூறியுள்ளார். சிக்கிம் மாநிலமாகி 50 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளதாகவும் இந்த நிகழ்வு இன்னும் சிறப்பு வாய்ந்தது என்றும் அதன் குடிமக்களின் செழிப்புக்காக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். சிக்கிம் மாநில தினமான இன்று சிக்கிம் மக்களுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள செய்தியில் இந்த நாள் சிக்கிமின் துடிப்பான கலாச்சாரம், இயற்கை அழகு மற்றும் பன்முகத்தன்மையில் ஒற்றுமை ஆகியவற்றால் வளப்படுத்தப்பட்ட ஒரு முற்போக்கான மற்றும் அமைதியான மாநிலமாக அதன் பெருமைமிக்க பயணத்தை குறிக்கிறது என்று இல கணேசன் குறிப்பிட்டுள்ளார். உலகின் 5வது உயரமான சிகரமான மகாலு மலையை அடைந்ததற்காக இந்தோ திபெத்திய எல்லை காவல் படையினருக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் பிரதமர் narendramodi யின் தூய்மை இந்தியா திட்டத்தால் ஈர்க்கப்பட்டு மலை உச்சியில் மூவர்ண கொடியை இந்தோ திபெத்திய எல்லை காவல்படை வீரர்கள் பறக்கவிட்டு கடினமான சூழ்நிலையில் 150 கிலோ குப்பைகளை அகற்றியதாக அமித்ஷா குறிப்பிட்டுள்ளார். இந்தோ திபெத்திய எல்லை காவல்படை வீரர்களின் தைரியத்தையும் அர்ப்பணிப்பையும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பாராட்டியுள்ளார். பாகிஸ்தானின் பயங்கரவாதத்தை இந்திய விமானப்படை வெறும் 23 நிமிடங்களில் முறியடித்ததாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் புஜ் விமானப்படை நிலையத்தில் பேசிய அவர், பாகிஸ்தான் மண்ணில் அமைந்திருந்த 9 பயங்கரவாத முகாம்களை இந்தியா எவ்வாறு அழித்தது என்பதை உலகம் முழுவதும் பார்த்ததாக கூறினார். பாகிஸ்தானின் பல விமான தளங்கள் அழிக்கப்பட்டதாக கூறிய பாதுகாப்புத்துறை அமைச்சர், ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்திய விமானப்படை தங்கள் வலிமையை மட்டுமே அல்லாமல் இந்தியாவின் போர்க்கொள்கை மற்றும் தொழில்நுட்பம் மாறிவிட்டதையும் உலகிற்கு நிரூபித்ததாகவும் கூறினார். நமது விமானப்படை அதன் வீரம் மற்றும் துணிச்சலால் உச்சத்தை தொட்டதாக கூறியுள்ள ராஜ்நாத் சிங், இதற்காக விமானப்படை தளபதி AP Singh மற்றும் அனைத்து வீரர்களுக்கும் நன்றி தெரிவிப்பதாக கூறினார். நமது விமானப்படையால் பாகிஸ்தானின் எந்த ஒரு மூலையையும் அடைய முடியும் என்பது எல்லா வகையிலும் நிரூபிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். சர்வதேச நிதியத்தில் இருந்து பெறப்பட்ட நிதியில் பெரும் பகுதியை பாகிஸ்தான் தனது நாட்டில் பயங்கரவாத உள்கட்டமைப்புக்காக செலவிடுவதாக கூறிய அமைச்சர் ராஜ்நாத் சிங், பாகிஸ்தானுக்கு நிதியளிப்பது குறித்து சர்வதேச நிதியம் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று இந்தியா விரும்புவதாக தெரிவித்தார்.
1965 में पाकिस्तान के खिलाफ हमारी जीत का भी साक्षी रहा है और यह भुज 1971 में पाकिस्तान के खिलाफ हमारी जीत का भी यह साक्षी रहा है और आज एक बार फिर यह भुज पाकिस्तान के खिलाफ हमारी जीत का साक्षी बना है।
வங்கி மோசடியில் ஈடுபட்டு வெளிநாடு தப்பிச் சென்ற வைர வியாபாரி நிரவ் மோடியின் ஜாமீன் மனுவை லண்டன் உயர்நீதிமன்றம் மீண்டும் நிராகரித்துள்ளதாக சிபிஐ தெரிவித்துள்ளது. பஞ்சாப் நேஷனல் வங்கியில் 13,000 கோடி ரூபாய் மோசடி செய்த பிரபல வைர வியாபாரியான நிரவ் மோடி வெளிநாட்டிற்கு தப்பிச் சென்றார். இது தொடர்பாக தொடரப்பட்ட வழக்கில் அவரை சிபிஐ அதிகாரிகள் தேடி வந்தனர். இந்நிலையில் லண்டனில் தஞ்சமடைந்த நிரவ் மோடியை இந்தியாவுக்கு கொண்டுவரும் நடவடிக்கைகளில் சிபிஐ ஈடுபட்டுள்ளது. இந்நிலையில் ஜாமீன் கேட்டு நிரவ் மோடி லண்டன் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனு ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டது. இதனிடையே நிரவ் மோடி தாக்கல் செய்த புதிய ஜாமீன் மனுவை லண்டன் உயர்நீதிமன்றம் நேற்று நிராகரித்தது. இதனை சிபிஐ அதிகாரிகள் உறுதி செய்துள்ளனர். பாகிஸ்தானுக்கு ஆதரவாக துருக்கி செயல்படும் விவகாரத்தில் அந்நாட்டில் உள்ள கல்வி நிறுவனங்களுடனான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை முன்னணி இந்திய பல்கலைக்கழகங்கள் நிறுத்தி வைத்துள்ளன. பஹல்காம் தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானுக்கு இந்தியா உரிய பதிலடி கொடுத்தது. இந்த விவகாரத்தில் துருக்கி அரசு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக செயல்பட்டது. இந்நிலையில் துருக்கியில் உள்ள கல்வி நிறுவனங்களுடன் செய்யப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை இந்தியாவின் முன்னணி பல்கலைக்கழகங்கள் நிறுத்தி வைத்துள்ளன. தில்லியில் உள்ள ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தை தொடர்ந்து ஜாமியா மில்லியா இஸ்லாமியா பல்கலைக்கழகமும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை நிறுத்தி வைத்துள்ளது. இது தொடர்பான ஊடகப் பதிவில் நாட்டுடன் தங்கள் கல்வி நிறுவனம் உறுதியாக நிற்பதாக ஜாமியா மில்லியா இஸ்லாமியா தெரிவித்துள்ளது. இது தவிர ஹைதராபாத்தில் உள்ள மௌலானா ஆசாத் தேசிய உருது பல்கலைக்கழகம் துருக்கியில் உள்ள யூனுஸ் எம்ரே நிறுவனத்துடனான அதன் கல்வி புரிந்துணர்வு ஒப்பந்தத்தையும் உடனடியாக ரத்து செய்துள்ளது. வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கான ஏற்பாடுகளை ஆய்வு செய்வதற்காக தேர்தல் ஆணையர் விவேக் ஜோஷி பீகாரில் 4 நாள் பயணம் மேற்கொள்கிறார். நேற்று மாலை பாட்னா சென்றடைந்த அவர் தனது பயணத்தின் போது வாக்காளர் வசதிகள் மற்றும் வசதிகளுக்கான ஏற்பாடுகள், தேர்தலுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் ஆகியவற்றை மதிப்பீடு செய்வார். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களின் முதல்நிலை சரிபார்ப்பு செயல்முறை மற்றும் வாக்குச்சாவடி அதிகாரிகள், வாக்குச்சாவடி முகவர்கள் மற்றும் வாக்குச்சாவடி பணியாளர்கள் உடனான பயிற்சி ஆகியவற்றையும் தேர்தல் ஆணையர் விவேக் ஜோஷி மதிப்பாய்வு செய்வார்.
ஆப்பிரிக்க கண்டத்தை சேர்ந்த மொத்தம் 22 உலக அழகி போட்டியாளர்கள் தெலங்கானாவின் பூதான் போச்சம்பள்ளியில் உள்ள சுற்றுலா பூங்காவை சென்று பார்த்தனர். அங்கு அவர்கள் உலக புகழ்பெற்ற இக்கட் கைத்தறி மற்றும் வளமான கலாச்சார பாரம்பரியத்தை பார்வையிட்டனர். உள்ளூர் கைவினைஞர்களின் சிக்கலான நெசவு செயல்முறையை பற்றி அறிந்து வியந்தனர். யதாத்ரி புவனகிரி மாவட்ட ஆட்சியர் ஹனுமந்தராவ் போச்சம்பள்ளி தெலுங்கானாவிற்கு மட்டுமல்ல நாடு முழுவதற்கும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று கூறி பார்வையாளர்களுக்கு விளக்கம் அளித்தார். போச்சம்பள்ளி புடவைக்கு 2004 புவிசார் குறியீடு வழங்கப்பட்டது. மேலும் 2021 உலகின் சிறந்த சுற்றுலா கிராமங்களில் ஒன்றாகவும் போச்சம்பள்ளி அங்கீகரிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நாடு முழுவதும் நடந்த முக்கிய நிகழ்வுகள், மக்கள் கவனத்தை ஈர்த்த அறிவிப்புகள், 7 நாட்களின் ரீவைண்ட், துல்லியமாக அரை மணி நேரத்தில். இது இந்தியா இந்த வாரம். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் இரவு 7:30 மணிக்கு உங்கள் டிடி தமிழ் தொலைக்காட்சியில்.
செய்திகள் தொடர்கின்றன. 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளை பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் வெளியிட்டார். இதில் 93.80% மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். கடந்த மார்ச் 28ஆம் தேதி முதல் ஏப்ரல் 15ஆம் தேதி வரை 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு நடந்தது. 12,480 பள்ளிகளில் பயின்ற 4,46,411 மாணவர்களும் 4,40,465 மாணவிகளும் 25,888 தனித் தேர்வர்களும் 272 சிறைவாசிகளும் என 9,13,036 பேர் எழுதினர். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு விடைத்தாள்கள் திருத்தும் பணி ஏப்ரல் 22ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை நடைபெற்ற நிலையில் தேர்வு முடிவுகள் இன்று வெளியானது. அதில் மொத்தம் 93.80% மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதனிடையே 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் வழக்கம் போல மாணவர்களை விட மாணவிகள் அதிக அளவில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாணவர்களில் 91.74% மாணவிகளில் 95.88% தேர்ச்சி பெற்றுள்ளனர். 98.31% தேர்ச்சி பெற்று மாவட்டங்களில் சிவகங்கை முதலிடம் பிடித்துள்ளது.
தேர்வில் 1867 அரசு பள்ளிகள் 100% தேர்ச்சியடைந்துள்ளன. தமிழ்நாட்டில் 4917 பள்ளிகள் 100% தேர்ச்சியடைந்துள்ளன. கடந்த ஆண்டை விட நடப்பாண்டு 2.25% பேர் அதிக தேர்ச்சி பெற்றுள்ளனர். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஆங்கிலத்தில் 99.46% மாணாக்கர்கள் தேர்ச்சி அடைந்துள்ளனர். அறிவியல் பாடத்தில் 10,838 மாணவர்கள் 100க்கு 100 பெற்றுள்ளனர். 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 92.09 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாணவிகள் 95% மாணவர்கள் 88% தேர்ச்சி பெற்றுள்ளனர். முழு விவரம் பிற்பகல் 2 மணிக்கு வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. +2 வேதியியல் பாடத்தில் ஒரே மையத்தைச் சேர்ந்த 167 பேர் 100க்கு 100 எடுத்ததில் மற்ற பாடங்களிலும் அந்த பள்ளி மாணவர்கள் நல்ல மதிப்பெண் பெற்றுள்ளதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் விளக்கம் அளித்துள்ளார்.
10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மொத்த பள்ளிகளின் எண்ணிக்கை 12,485. இவற்றில் மேல்நிலைப் பள்ளிகளின் எண்ணிக்கை 7,555. உயர்நிலைப் பள்ளிகளின் எண்ணிக்கை 4,930. 100% தேர்ச்சி பெற்ற பள்ளிகளின் எண்ணிக்கை 4,917. 100% தேர்ச்சி பெற்ற அரசு பள்ளிகளின் எண்ணிக்கை 1,867. பள்ளிகள் மேலாண்மை வாரியான தேர்ச்சி சதவிகிதம் என்பது அரசு பள்ளிகள் 91.26%, அரசு உதவி பெறும் பள்ளிகள் 93.63%, தனியார் சுயநிதி பள்ளிகள் 97.99%.
கற்றல் கற்பித்தல் இரண்டிற்குமான முடிவுகள் என்பதை மனதில் நிறுத்தி மகிழ்ச்சியோடும் தன்னம்பிக்கையோடும் தேர்வு முடிவுகளை எதிர்கொள்வோம் என தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். 10ஆம் வகுப்பு மற்றும் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியாகியுள்ள நிலையில் தேர்வெழுதிய மாணவர்களுக்கு அவர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். கல்வியை இறுக பற்றிக் கொண்டு முன்னேறுங்கள் என மாணாக்கர்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுரை கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் 10 மற்றும் 11ஆம் வகுப்புகளில் தேர்ச்சி பெற்றுள்ள மாணவர்கள் அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்துள்ளார். 10ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றவர்கள் உங்கள் கல்லூரி இலக்குக்கு தேவையான பாடப்பிரிவுகளை தேர்ந்தெடுத்து படியுங்கள் என்று குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், 11ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றவர்கள் இன்னும் அதிக மதிப்பெண்களை பெற்று 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற வாழ்த்துக்கள் என பதிவிட்டுள்ளார். இந்த தேர்வுகளில் தேர்ச்சி பெற முடியாதவர்கள் மனம் தளர வேண்டாம் என்று கூறியுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், அடுத்தடுத்த தேர்வுகள் உள்ளன, அவற்றை பயன்படுத்திக் கொண்டு தேர்ச்சி பெறுங்கள் என்று குறிப்பிட்டுள்ளார்.
இதேபோன்று +2 பொதுத் தேர்வில் ஆதி திராவிடர் பழங்குடியின மாணவர்களின் தேர்ச்சி கடந்த 60 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு 96% எட்டியுள்ளது. கல்வியில் சமூக நீதிக்கான வெற்றி என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்களின் தேர்ச்சி இதுவரை இல்லாத உச்சத்தை அடைந்துள்ளதாக கூறியுள்ளார். உயர்கல்வியிலும் இந்த உயரத்தை உறுதி செய்து வருவதாக குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சிக்காக தமிழக அரசு தீட்டும் திட்டங்களால் வரலாற்றில் இடம்பெறும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். விடாமுயற்சியுடன் கடினமாக உழைத்தால் நிச்சயம் வெற்றி கிட்டும் என குரூப் 2 தேர்வுகளில் மாநில அளவில் முதலிடம் பிடித்த நபீலா டிடி தமிழ் செய்திகளுக்கான சிறப்பு பேட்டியில் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் பல்வேறு குடிமைப் பணி பதவிகளுக்கு தேர்ந்தெடுப்பதற்காக நடத்தப்படும் மாநில அளவிலான தேர்வில் குரூப் 2 சேவைகளுக்கான தேர்வு முடிவுகள் நேற்று வெளியானது. இதில் மாநில அளவில் முதலிடத்தை பிடித்து சாதனை படைத்த நபீலா கூறுகையில், தேர்வுகளுக்கு தயாராகும் அனைவரும் கடின உழைப்பு, விடாமுயற்சியுடன் ஈடுபட்டால் வெற்றி நிச்சயம் என்று அவர் தெரிவித்தார்.
ஸோ இதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது என்னோட ஹஸ்பண்ட், அவரோட எமோஷ்னல் சப்போர்ட். அதனால தான் என்னால் இந்த ரேங்க் அச்சீவ் பண்ண முடிஞ்சுது. அதுக்கப்புறம் என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே, அப்பா, அம்மா, அண்ணா, என்னோட மாமனார், மாமியார், என்னோட இன்ஸ்டிடியூட், அவங்களோட கைடன்ஸ் இதுதான். அதுக்கப்புறம் நான் என்னோட டிபார்ட்மெண்ட்டு, அவங்க எனக்கு கொடுத்த என்கரேஜ்மெண்ட், இது எல்லாமே தான் என்னை வந்து பூஸ்டப் பண்ணி இந்த ரேங்க் செக்யூர் பண்ண வச்சிருக்கு. ஸோ வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸும் வந்து நம்ம சைட் பை சைடு வந்து பார்த்துட்டே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் ப்ரிலிம்ஸில் ஒரு நல்ல ஸ்கோர் எடுத்து கிளியர் பண்ண முடியும். ஸோ வந்து எப்போவுமே நம்ம ஹார்ட் ஒர்க் ஃபெயில் ஆகவே ஆகாது. Hard work never fail. So உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சு நல்லா படிச்சிங்கன்னா, ஒரு கன்சிஸ்டன்ட் எஃபர்ட் போட்டால் கண்டிப்பாக நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும்.
நபீலா ஆங்கில இலக்கியத்தை முதன்மை பாடமாக எடுத்து அதில் வெற்றி கண்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆளுநர் விவகாரத்தில் குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்திடம் விளக்கம் கேட்டுள்ளது தொடர்பாக மற்ற மாநில முதலமைச்சர்களுடன் கலந்து ஆலோசித்து கருத்துக்கள் கேட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். உதகையில் இன்று காலை செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழ்நாடு அரசு மீது மக்கள் காட்டும் ஆதரவை பார்க்கும்போது மிக மகிழ்ச்சியாக உள்ளதாக கூறினார்.
மற்ற மாநிலத்தினுடைய முதலமைச்சர், மற்ற மாநிலத்தினுடைய தலைவர்களுடைய கருத்துக்களையும் கேட்டு அந்த அடிப்படையில் உரிய நடவடிக்கை நாங்கள் எடுப்போம்.
திண்டிவனத்தை அடுத்து தைலாபுரத்தில் நடைபெற்ற பாமக மாவட்ட செயலாளர்கள் தலைவர்கள் கூட்டத்தில் அன்புமணி பங்கேற்கவில்லை.
இந்த கூட்டத்தில் கௌரவ தலைவர் GK மணி உள்ளிட்ட ஒரு சில நிர்வாகிகள் மட்டுமே கலந்து கொண்டனர். பெரும்பாலான மாவட்ட செயலாளர்கள் வரவில்லை. மொத்தமாக 216 நிர்வாகிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் 15 பேர் மட்டுமே கூட்டத்தில் பங்கேற்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூட்டணி குறித்து கட்சி நிர்வாகிகளிடம் ராமதாஸ் கருத்துக்களை கேட்டதாகவும் கூறப்படுகிறது. கூட்டத்தில் பேசிய ராமதாஸ், சிலர் மாநாட்டு களைப்போடு இருப்பதால் இந்த கூட்டத்துக்கு வரவில்லை என்றும், பாமகவில் கோஷ்டி மோதல் என்பதே கிடையாது என்றும் கூறினார். செயல்பட முடியவில்லை என யாரும் விருப்பம் தெரிவித்தால் விரும்பியபடி மாற்றப்படுவார்கள் என்றும், அவர்களாகவே விரும்புகிற வரை யாரையும் நீக்க தேவையில்லை என்றும் ராமதாஸ் தெரிவித்தார். வரும் சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வைத்தே போட்டி எனவும் ராமதாஸ் கூறியுள்ளார். கொசுக்களால் பரவும் டெங்கு காய்ச்சல் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும், நோய்க்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளை ஊக்குவிக்கவும் ஒவ்வொரு ஆண்டும் மே 16 அன்று இந்தியா முழுவதும் தேசிய டெங்கு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
டெங்கு காய்ச்சல் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும், கொசுக்களால் பரவும் இந்த வைரஸ் நோய்க்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளை ஊக்குவிக்கவும் ஒவ்வொரு ஆண்டும் மே 16ஆம் தேதி இந்தியா முழுவதும் தேசிய டெங்கு தினம் அனுசரிக்கப்படுகிறது. டெங்கு காய்ச்சலை தடுக்கும் வகையில் சமூக ஈடுபாடு மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் வகையில் மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தால் இந்த தேசிய டெங்கு தினம் அறிமுகப்படுத்தப்பட்டது. வலுவான பொது சுகாதார உட்கட்டமைப்பு ஆகியவற்றின் அவசியத்தை இந்த தேசிய டெங்கு தினம் நமக்கு நினைவூட்டுகிறது. இந்த நாளில் ஏடிசி கொசுக்களால் பரவும் டெங்கு காய்ச்சல் குறித்த விழிப்புணர்வை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதை முக்கிய நோக்கமாக கொண்டு அதனை ஊக்குவிக்கும் வகையில் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நாளில் டெங்கு காய்ச்சல் அறிகுறிகள் என்ன, தடுப்பு நடவடிக்கைகளை எவ்வாறு மேற்கொள்வது என்பது குறித்து சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி பேராசிரியர் ரவிசங்கர் சில ஆலோசனைகளை வழங்குகிறார்.
டெங்கு நோய் ஏடிஸ் அப்படின்ற கொசு கடியினால் பரவுகிற நோய். இந்த நோய் வந்து இந்த நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு அதீத ஜுரம் இருக்கும். அதிகப்படியான ஹை கிரேட் ஃபீவர்னு சொல்லுவாங்க. அதீத ஜுரம், தலைவலி, மிகுந்த உடல் வலி, உடல் சோர்வு, கண்களை சுத்தின வலி, அதெல்லாம் ஆரம்ப அறிகுறிகளாக இருக்கலாம். நாம் வந்து வாட்ச்ஃபுல்லாக இருக்கணும். அதாவது கவனத்தோடு நம்மளை ஒரு கவனத்தோடு நம்மளை கவனிச்சுக்கணும். நிறைய நீர் ஆகார நீர் உட்கொள்ளணும். டெங்குவோட ஆபத்தான அறிகுறிகள், அதாவது வார்னிங் சைன்ஸ் அப்படின்ற மாதிரி ஆபத்தான அறிகுறிகள், அதாவது மிகுந்த உடல் சோர்வு, எந்திரிக்க முடியாமலே இருக்கிறது, அப்புறம் எந்திரிச்சு உட்காந்தா நின்னா தலை சுத்தல், மயக்கம், அந்த மாதிரி, அல்லது பல் ஈறுகள்லேருந்து நீர் கசிவு, அந்த மாதிரி ஏதாவது ஆபத்தான அறிகுறிகள், வார்னிங் சைன்ஸ் அப்படின்னு மாதிரி வார்னிங் சைன்ஸ் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவர் அணுகணும். ஸோ டெங்கு அறிகுறி ஏற்பட்டுச்சுன்னா நம்ம வந்து அந்த தட்டை அணுக்கள் பரிசோதனை பண்ணி பார்க்கலாம். அது இல்லாமல் அந்த டெங்கு கிருமி தான் நம்மளை தாக்கியிருக்கா அப்படின்னு குறிப்பாக அறியறதுக்கு ஜுரம் வந்த முதல் 4 நாட்களில் NS1 அப்படின்ற பரிசோதனையும், அடுத்த 4 நாளுக்கு அப்புறம் 5, 6, 7 நாட்களில் டெங்கு IgM ELISA அப்படின்ற பரிசோதனையும் பண்ணலாம். அரசு மருத்துவமனையோட ஆய்வகங்கள்லையோ இந்த டெஸ்ட்டை வந்து முறையாக பரிசோதிச்சுக்கலாம். ஆரம்பகட்ட அறிகுறிகளோட பெரும்பாலும் பெரியவங்களுக்கு வந்து நிறையா டைம் ஆரம்பகட்ட அறிகுறிகளோட சரியாயிடும். பட் குழந்தைகளுக்கு இந்த ஆபத்தான ஸ்டேஜுக்கு பெரியவங்களோட அதிகம். வேக்சின் அப்படின்றது வந்து இன்னும் பரிசோதனை ஆய்வு அப்படின்ற ஸ்டேஜில் தான் இருக்குது. அதாவது இன்னும் ரிசர்ச் லெவலில் தான் இருக்குது. நம்ம நாட்டில் தேவை வந்து அதிகமாக இருக்கிறதுனால சீக்கிரத்தில் அந்த வேக்சின் பயன்பாட்டுக்கு வரும். அந்த பயன்பாட்டுக்கு வர்ற பட்சத்தில் நம்ம அதை பொதுமக்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு பிற்காலத்தில் இருக்குது.
நடப்பாண்டு கொள்கை ரீதியிலான ஆதரவு மற்றும் மருத்துவ தயார் நிலைக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் தேசிய டெங்கு தினம் அனுசரிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.
டிடி தமிழ் ஒளிப்பதிவாளர் ராகவனுடன் ரிக்கி ஸ்டோன் கோல்ட்.
இனி வருவது மாநில செய்திகள். ஓ பன்னீர்செல்வத்திற்கு பிரதமர் மோடியின் இதயத்தில் தனி இடம் உள்ளது என முன்னாள் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் பாஜக கூட்டணி வலுவாக உள்ளதாக தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் நிலவும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை காரணமாக 2026ஆம் ஆண்டு திமுக ஆட்சியை மக்கள் வீட்டுக்கு அனுப்புவார்கள் என அண்ணாமலை கூறினார். பெருநகர சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் 86.10 விழுக்காடு மாணவ மாணவியர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதுகுறித்து சென்னை மாநகராட்சி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பெருநகர சென்னை மாநகராட்சி கல்வித்துறையின் கீழ் 206 தொடக்க பள்ளிகள், 130 நடுநிலைப் பள்ளிகள், 46 உயர்நிலைப் பள்ளிகள் மற்றும் 35 மேல்நிலைப் பள்ளிகள் என மொத்தம் 417 பள்ளிகள் உள்ளன. இதில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 81 சென்னை பள்ளிகளில் 7142 மாணவ மாணவியர் தேர்வு எழுதினர் என்றும், இந்த ஆண்டு தேர்ச்சி சதவீதம் சென்ற ஆண்டை விட 7 விழுக்காடு கூடுதல் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் செயல்பாடுகளை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் நேரில் ஆய்வு செய்தார். வாலாஜாபாத் ஒன்றியத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் சிறப்பு திட்ட முகாம் நடைபெற்றது. இதில் அனைத்து துறை அலுவலர்கள் பங்கேற்று ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஊராட்சிகளின் செயல்பாடுகள் குறித்து கேட்டறிந்தார். அதைத் தொடர்ந்து வாரணவாசி ஊராட்சியில் 100 நாள் வேலை நடைபெறும் இடத்திற்கு நேரில் சென்று தொழிலாளர்களிடத்தில் பணிகளின் பயன்பாடு போன்றவை குறித்து மாவட்ட ஆட்சியர் கேட்டறிந்தார்.
நாமக்கல்லில் சிந்தூர் ஆபரேஷனில் உயிர் தியாகம் செய்த ராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே நடைபெற்றது. இதில் நாமக்கல் மாவட்ட முப்படை முன்னாள் பாதுகாப்பு வீரர்கள் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு உயிர் தியாகம் செய்த ராணுவ வீரர்களின் திருவுருவப் படங்களுக்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர். முன்னதாக பகல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பலியான அப்பாவி 26 பொதுமக்களுக்கும் அஞ்சலி செலுத்தப்பட்டது. சென்னையில் உள்ள டாஸ்மாக் மேலாண் இயக்குநர் இல்லம் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று காலை முதல் சோதனை நடத்தி வருகின்றனர். டாஸ்மாக் நிறுவனத்தில் 1000 கோடி ரூபாய் முறைகேடு நடைபெற்றதாக எழுந்த புகாரில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சென்னை மணப்பாக்கத்தில் உள்ள டாஸ்மாக் மேலாண் இயக்குநர் விசாகன் இல்லத்தில் இன்று காலை முதலே அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். மேலும் தேனாம்பேட்டை, சேத்துப்பட்டு, தீநகர், சூளைமேடு உள்ளிட்ட இடங்களில் உள்ள டாஸ்மாக் நிறுவன அதிகாரிகளின் இல்லங்களிலும் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தி வருகின்றனர். பங்குச்சந்தைகள் இன்று இறக்கத்துடன் காணப்படுகின்றன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டெண் சென்செக்ஸ் 323 புள்ளிகள் குறைந்து 82,207 புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டெண் நிப்டி 83 புள்ளிகள் குறைந்து 24,978 புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 85 ரூபாய் 56 காசாக உள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை 1 கிராம் தங்கம் 110 ரூபாய் அதிகரித்து 8,720 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் தங்கம் 880 ரூபாய் அதிகரித்து 69,760 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி கிராம் ஒன்றுக்கு 108 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை 1,08,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் 1 லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 80 காசாகவும் டீசல் விலை 92 ரூபாய் 39 காசாகவும் உள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை 5 மணிக்கு. வணக்கம்.